Hello guys, welcome to my channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா காலி பிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க guys, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க guys, வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு அதில் வாட்ரு வந்து ஊற்றிக்கோங்க. அந்த வாட்ரு நல்லா ஹீட் ஆகணும், நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம காலிஃப்ளவரை மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த அந்த வாட்டர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் அது கூட போட்டுக்கலாம். அப்போ தான் அதில் உள்ள டஸ்ட்டு ஏதாவது பூச்சி அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் ரிமூவ் ஆகும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிறோம். அதுவும் இல்லாமல் இது வேகிறதுக்கும் அது யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம அது நம்ம வந்து ஹீட் வாட்டரில் போடுறோம்ல, அதனால் வேகிற வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த காலிஃப்ளவரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம் வாங்க. மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன மசாலா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இது கூட கடல மாவு ஒரு கப் போட்டுக்கோங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. காலிஃப்ளவர் மாவு டூ டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் டூ டேபிள் ஸ்பூன், காரத்துக்கேற்ற மிளகாய்த்தூள் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட பெப்பர் ஒரு ஒரு ஸ்பூன், சால்ட் தேவையான அளவு, எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம் புளிப்பு சுவைக்காக. எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலாவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருந்த காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இனி இது வந்து ஒரு five minutes or one hour வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். அப்போ தான் நல்லா மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ரெடி பண்ணி நல்லா ஊறி நல்லா இருக்குது இப்போ பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு அந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு காலிஃப்ளவராக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு அழகாக ரெடி ஆகிடுச்சுன்னு. இந்த மாதிரி தான் நீங்களும் பொரித்து எடுத்துக்கணும், நல்லா மொறு மொறுன்னு. இப்போ நம்ம இதையும் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ நம்ம அதே ஆயிலில் வந்துட்டு கருவேப்பிள்ளை வந்து நம்ம பொரித்து எடுத்து வச்சுப்போம். கருவேப்பிலையை லைட்டாக டீப் ஃப்ரை பண்ணிடாமல் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வாசனைக்காக தான் நம்ம இதை வந்து சேர்க்குறோம். இப்போ நம்ம இதை மேலே வந்து காலிஃப்ளவர் மேலே போட்டு சர்வ் பண்ணோன்னா சும்மா நல்லாயிருக்கும். இந்த வீடு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். இதோட டேஸ்ட் நல்லா காரமாக நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.